எனது அருமை மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரியாத வித்தையே கிடையாது. எங்கே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்கள். வெகு சீக்கிரத்தில் உங்களை அடையாளப்படுத்தி விடுவீர்கள். ஒரு காரியத்தை திட்டமிட்டு கச்சிதமாக முடிக்கக்கூடிய தொழில் அறிவு பெற்றவர்கள். வீரமும் தீரமும் நிறைந்திருக்கிறது. சூரியனை போல் ஆற்றலும் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் குழந்தைகளை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள். தாயின் அன்பும் நல்ல கல்வியும் நல்ல ஞானமும் நல்ல புலமையும் உடையவர்கள் நீங்கள். இயற்கையாகவே உங்களிடத்தில் யாராவது பேசினால் அவ்வளவு அற்புதமாக ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்வதில் கெட்டிக்காரர்கள். கல்வி, கேள்வி, ஞானம், வித்தைகள் எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஆரம்பத்திலேயே ஐந்தாம் இடத்தில் சந்திரன் போகிறார். ஏழு கூடியவன் ஐந்தில், ஏழாம் இடத்துக்குரியவர் ஐந்து. கா கல்யாணம் முடிந்து கணவன் மனைவி பிரிந்தவர்கள் மீண்டும் இணைந்து காதலாகி கசியக்கூடிய நிலையில் இருப்பார்கள். திருமண உறவு வாழ்க்கை அருமையாக இருக்கும். புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறவர்கள் நல்ல நிலையை அடைவார்கள். ஒரு சிலருக்கு நீர்நிலை அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வேலை வாய்ப்புகள் கைகூடும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உணவு சம்பந்தப்பட்ட பால் பொருட்கள், உணவு, நீர் பொருட்கள், இது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நிறைய வெற்றிகளை கொடுக்கும்.